மூட்டு வலிக்குதம்மா, முழங்கால நின்று ஜெபிக்க முடியலையா, சரி ஓகே விட்டுருங்க. நான் அதை சொல்லலை. உங்களால் என்ன முடியும், உங்கள் பலத்திற்கு என்ன முடியும்? உங்களை நான் நாற்பது நாள் அட்ட ஸ்ட்ரெச் விசுவா ஃபாஸ்டிங் இருங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு வேளை முடியும் இல்லை, ரெண்டு நாள் முடியும் இல்லை, மூன்று நாள் முடியும் இல்லை, என்ன முடியுமோ அதான் ஆண்டவர் சொல்றார். எல்லாரும் அந்த காணிக்கை பெட்டியில அதிகமா யார் போட்டாங்களோ அவங்கள பார்த்து மெச்சிக்கிட்டாங்க. ஆனா ஆண்டவர் மட்டும்தான் தன்னால் இயன்றதை செய்தவளை பார்த்து புகழ்ந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட பெரிய பெரிய காரியங்களை எதிர்பார்க்கல. உங்களால் என்ன முடியும்? ஏசப்பான்னு கூப்பிட முடியும் இல்ல, கூப்பிடுங்க. இயேசுவே என்னை விடுதலை செய்யும் என்று சொல்ல முடியும் இல்ல, சொல்லுங்க. உங்களால இயன்றதை நீங்க செய்தீங்கன்னா அதை கனப்படுத்துகிற கர்த்தருடைய பார்வை உங்கள் மேல இருக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் என்னை கனப்படுத்துவார்? அன்றைக்கு அன்னாள் ஒரு முடிவெடுத்தா, நான் விதை விதைக்க போகிறேன், ஆறுதல் பரிசு எனக்கு வேண்டாம். இன்னைக்கு பிசாசு நம்ம இடத்துல நிறைய காரியங்கள் இப்படிதான் சொல்லி ஆறுதல் பரிசு கொடுத்து கர்த்தரிடத்துல போய் விதைக்க முடியாம தடை பண்ணிட்டு இருக்கான். இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு விடுதலை வரப்போகுது. யாருக்கு தெரியுமா? ஜெபிக்க முடியாதபடி கடினமாய் கஷ்டப்படுகிற உங்களுக்கு ஒரு விடுதலை. அல்லேலூயா. உபவாசிக்க வேண்டும் என்று நினைத்தும் உபவாசிக்க முடியாதபடி நான் ஜெபிக்கணும்னு நினைச்சா தான் அந்த பிரச்சனை வருது, நான் உபவாசிக்கணும்னு உட்கார்ந்தா தான் அந்த சுச்சுவேஷன் வருது. இப்படி யாராகிலும் இருக்கிறீங்களா? கர்த்தரிடத்துல இன்றைக்கு ஒரு விடுதலை கேளுங்க. ஆண்டவரே இன்றைக்கு எனக்கு ஒரு விடுதலை வேண்டும். என்ன விடுதலை தெரியுமா? நான் சொல்றதை என் உடம்பு கேட்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு அதுவே கேட்க மாட்டேங்குது. ஏசு நாமத்துல போ, பிசாசு கேட்க மாட்டேங்குதுன்னு ரெண்டாவது. இன்னைக்கு நான் சொல்றத நான் ஜெபிக்கணும்னு சொல்றேன், என் உடம்பு சொல்லுது தூங்கணும். நான் சொல்றேன் வாயை அடக்குன்னு நான் சொல்றேன், ஆனா அது பேசுது கட பர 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 பரன்னு. பிரச்சனையே அங்கதானே ஆரம்பிக்குது. பேசி முடிச்சுட்டு வந்து உபவாச ஜெபத்துல மன்னிப்பு கேட்டா எல்லாம் முடிஞ்சிருதா? நான் கோவப்படக்கூடாதுன்னு நான் சொல்றேன், ஆனா அது என்ன பண்ணுது? அப்பதான் சுள்ளுன்னு கோவப்படுது. முன்னையாவது கொஞ்சம் காரணத்துக்கு கோவப்படுவோம். ஜெபிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பாருங்க எப்படி கோவப்படுவோம். அங்க இருக்கிறத எடு, எதுக்கு எடுக்கணும், எதுக்கு நான் எடுக்கணும்? இப்ப என்னம்மா சொன்னேன்? உங்களுக்காக தான் பேசுறேன். அதான் என் தலையெழுத்து இங்க வந்து வாய்க்கப்பட்டது இப்படி. ஆனா இப்படி நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைப்போம்ல. பேசி முடிச்ச உடனே கிச்சன்ல போய் பாத்திரம் கழுவும் போது உள்ளேருந்து ஒண்ணு சொல்லும், எதுக்கு பேசுனேன்? ஆமா இல்ல, எதுக்கு பேசணும், கொஞ்சம் அமைதியாக தான் போயிருக்கலாம். அப்ப இதுல என்ன நடக்குது? இங்க ஒரு போராட்டமே நடக்குது. என்னதான்? ஆமா தானே? மாம்சத்துக்கும் ஆவிக்கும் ஒரு ஃபைட் நடந்துட்டே இருக்கு. இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு மாம்சத்தை ஜெயிக்கிற ஒரு அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். எத்தனை பேர் நம்புறீங்க? நான் சொல்றதை என் மாம்சம் கேட்கணும். ஆமென். ஆதாமுக்கு கர்த்தர் இந்த பூமி முழுவதையுமே என்ன பண்ணாரு? கீழ்ப்படுத்தினார். அல்லேலூயா. அவனை ஆளுகை, ஒரு மனுஷனை கர்த்தர் உண்டாக்குனது எதுக்கு தெரியுமா? ஆள்றதுக்கு பிறந்தவங்க நம்ம.
ஆமென். எதுக்கு பிறந்தோம்? ஆள பிறந்த நம்மளை பிசாசு எப்படி அடிமைத்தனம் படு, இதுவரை நான் ஜெயிக்க முடியாதவைகளை, இதுவரை நான் மேற்கொள்ள முடியாதவைகளை, இதுவரை நான் சொல்லியே கேட்க முடியாத என்னுடைய சரீரம், என்னுடைய சிந்தை, என்னுடைய உதடுகள், என்னுடைய செய்கை, ஏன் எனக்கே கண்ட்ரோல் இல்லை என் மேல. அப்படி இருக்கீங்களா யாராவது இங்க? ஆமா, என்னாலே என்ன என்ன பண்ண முடியல, சில வேளைகள்ல கட்டுப்படுத்த முடியல. அப்படி இருந்தீங்கன்னா அதை கட்டுக்குள் கொண்டு வருகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரட்டும். ஏன் தெரியுமா? அவர் ராஜா. நீங்க யார் தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, நாம் ஆள கர்த்தர் நம்மை பிறந்திருக்க பிறகு நம்ம தான் அந்த கவர்னர்ஸ் மாதிரி. ஹல்லேலூயா, ஆமென். நம்மளை நம்மளே ஆளனா எப்படிங்க நமக்கு கர்த்தர் பட்டணங்களை கொடுக்க போறாரு? கர்த்தருடைய வருகையில சொல்லுது, யாரெல்லாம் உண்மையா இருக்காங்களோ அவங்களுக்கு பத்து பட்டணம் அஞ்சு பட்டணம் ஆள்றதுக்கு. ஹல்லேலூயா. குடும்பத்தை நடத்துறதுக்கு என்னத்துக்கு? ஆளுகிறதற்கு. எத்தனை பேருக்கு ஆசை? அந்த ஓமையை நான் இப்பதான் படிச்சு தியானிச்சேன். ஆசை வந்துருச்சு. என்ன ஆசை? ஆள ஆசை. ஏன் தெரியுமா? எங்க அப்பா ராஜா. அப்பா ராஜாவா இருந்தா பிள்ளைக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துருவாங்க உள்ள? நான் தான்ப்பா அடுத்து வருது இல்ல. அப்ப என் கணவர் வந்து இப்ப கீபோர்டு வாசிக்கிறாருன்னா ஜூடா கிட்ட போய் கீபோர்டை கொடுத்து ஜூடா வாசி வாசி அப்படிலாம் சொல்ல வேண்டாம். அவனை நாங்க கீபோர்டு எடுத்து வாசிச்சு உட்காந்து ஆராதிக்க ஆரம்பிச்சு அவன் ஒரு எட்டு மாச பிள்ளை தான். ஆனா என்ன பண்றான்? ஓடி வந்து அப்பா மடியில உட்காந்து இந்த கீஸை வாசிக்கிறான். ஏன் தெரியுமா? அப்பா செய்யறாரு, மகன் செய்யறான். அப்படிதான் இயேசு சொன்னார், பிதா செய்கிறதாய் குமாரன் எதை காண்கிறாரோ அதையே அல்லாமல் வேறொன்றையும் செய்யவில்லை. ஹல்லேலூயா. இப்ப உங்களுடைய வாழ்க்கை என்ன? இப்ப குமாரன் எதை செய்தாரோ அதை கண்டு நீங்க அப்படியே செய்யணும், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஆசை வந்துருச்சு இயேசுவை போல வாழணும்? பிதாவை பார்த்து குமாரன் வாழ்ந்தார், குமாரனை பார்த்து நாம் வாழ கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்க போகிற விடுதலை எதன் அடிப்படையில் இருக்க போகுது தெரியுமா? வார்த்தையின் அடிப்படையில். ஹல்லேலூயா. எங்கெல்லாம் கர்த்தர் பிரசங்கம் செய்து முடித்தாரோ அந்த பிரசங்கத்தின் முடிவுல கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்டது, ஊமையர்கள் பேசினார்கள், செவிடர்களுடைய காதுகள் திறக்கப்பட்டது, வியாதிகள் சுஸ்தமானது, அசுத்த ஆவிகள் என்ன பண்ணுச்சான்? வசனம் சொல்லுது, என்ன பண்ணுச்சு? அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தமிட்டு கொண்டு. இன்றைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில் இருக்கிற சாபம், ஆமென். சில சில விஷயங்கள் நமக்கு தெரியாது. நம்முடைய சந்ததிகள்ல, நம்ம ஜென்ரேஷன்ல அது என்ன பண்ணிட்டே இருக்கும், தொடர்ந்து வந்துட்டு. எத்தனை பேருக்கு இன்றைக்கு கர்த்தர் அந்த சாபத்தை கர்த்தர் உடைக்க போகிறார்? ஆமென். ஒருவேளை சில கட்டுகள் உங்களுக்கு இருந்தா கட்டுகளை கர்த்தர் அவிழ்த்து விட போகிறார். ஆமென். அது இல்லையா, ஒரு சில நுகங்கள் சிலருடைய தோள் மேல இருக்கு. என்னங்க நுகம்? அடிமைத்தனம்.
அந்த நுகம் இருக்கும் பொழுது நம்மளால எதையுமே செய்யவே முடியாது. அப்படி யாராவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? செயல்பட முடியாதபடி பிசாசு எந்த பக்கம் மேலே யார் உட்காந்துருக்காங்களோ அவங்க எந்த பக்கம் திருப்பும் போது தானே மாடு திரும்பும். நுகம்னா என்னன்னு தெரியுமா? மாட்டு வண்டியில மேலே இருக்கும் ஒரு கட்டை. இப்ப மேலே உட்காந்து மாட்டு வண்டி ஓட்டுறவர் எந்த பக்கம் திருப்புறாரோ அந்த பக்கம் தான் இந்த மாடு என்ன பண்ண முடியும், திரும்ப முடியும். அது தன்னுடைய இஷ்டத்தின்படி என்ன பண்ண முடியாது, திரும்ப முடியாது. இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பிசாசு என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த நுகத்தை போட்டு அவன் மேலே ஏறி உட்காந்து அவன் விரும்புகிற திசைக்கு உங்களை என்ன பண்ணிட்டு இருக்கான், திருப்பிட்டு இருக்கான். எத்தனை பேர் நம்புறீங்க? அபிஷேகத்தினால் நுகங்கள் இன்றைக்கு முறிய போகிறது. நம்புறீங்களா? கர்த்தர் அந்த நுகத்தை என் தோளிலிருந்து கர்த்தர் ஆமென். அந்த நுகத்தை கர்த்தர் இன்றைக்கு உடைப்பார் என்று சொன்னால் நீங்க சுயாதீனமாய் சுதந்திரமாய் இதுக்கப்புறம் கர்த்தரை ஆராதிக்கலாம். நம்புறீங்களா? ஏசப்பா எனக்கு செய்வார். ஒரே நம்பிக்கை என்ன, ஒரே ஒரு ஜெபம், ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல். என் கூட சேர்ந்து எல்லாரும் எழுந்து நிற்போமா? எழுந்து நின்று ஆண்டவரிடத்துல கேட்க போறது ஒரே ஒரு விஷயம்தான், ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை சொல்லும். உங்க இருதயங்களை நீங்க ஆண்டவரிடத்துல விட்டு கொடுக்கணும். ஆமென். விசுவாசிக்கணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஒரு பிசாசு பிடிச்ச மகனை தன்னுடைய தகப்பன் கொண்டு வந்து வைத்த பொழுது சீஷர்களால் அந்த பிசாசு என்ன பண்ண முடியல, துரத்த முடியல. காரணம் என்ன? சீஷர்களுக்கு ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ உங்ககிட்ட உபவாசமும் ஜெபமும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உபவாசம் பிசாசுகளை ஒண்ணும் பண்ணாது. அல்லேலூயா, ஆமென். உபவாசமும் ஜெபமும் பிசாசுகளை ஒண்ணும் பண்ணாது, உங்களை பலவானா மாற்றும். ஹல்லேலூயா. உபவாசமும் ஜெபமும் என்னை பலவான் ஆக்கினதற்கு அப்புறம் இப்போ எனக்கு முன்னாடி நிக்கிற பிசாசு ஈஸியா துரத்த முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, ஆண்டவர் நாற்பது நாள் உபவாசிச்சு முடிச்சுட்டு வந்த அப்புறம் பிசாசு வந்து, அப்ப உபவாசம் என்ன செய்யல, பிசாச ஓட வைக்கல. பிசாசை ஓட வைப்பதற்கான பலனை இயேசு பெற்றுக்கொண்டார் அந்த நாற்பது நாள் உபவாசத்துல. ஏசப்பா சீஷர்களை பார்த்து சொன்னார், உங்ககிட்ட ஜெபமும் உபவாசமும் கம்மியா இருக்கு. நம்ம நினைச்சோம் சீஷர்கள் கிட்ட இருக்க பிரச்சனைனால தான் என்ன ஆச்சு, அவனுக்கு விடுதலை கிடைக்கல. ஆனா ஆண்டவர் அவனை பார்த்த ஒரு வார்த்தை, அவன் ஒரு ஜெபத்தை ஜெப என்ன தெரியுமா, ஆண்டவரே என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணு. அப்ப பிரச்சனை யார்கிட்டயும் இருந்துச்சு, அவன்கிட்டயும் இருந்துச்சு. என்ன பிரச்சனை? விசுவாசம் இல்லை. விசுவாசம் இருந்தது, ஆனா அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு விசுவாசம் இல்லை. அல்லேலூயா.
ஆமென். இன்றைக்கு உங்க பாத்திரங்களை திறந்து வைங்க, கர்த்தர் அதை நிரப்ப ஆயத்தமா இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க சும்மா இப்படி ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சீங்கன்னா கர்த்தர் அதை நிரப்பிட்டு முடிச்சிருவார். ஆனா இவ்வளோ பெரிய பாத்திரத்தை வைக்கிறதும் இவ்வளோ பெரிய பாத்திரத்தை வைக்கிறதும் உங்க கையில் தான் இருக்கு. உங்கள் விசுவாசமும் அப்படியே. ஹல்லேலூயா. பெரிய அற்புதம் வேண்டுமா? பெரிய விசுவாசம் உங்களிடத்திலிருந்து கர்த்தரை எதிர்பார்க்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆண்டவரே, நான் என்னை திறந்து கொடுக்கிறேன், நான் என்னை விட்டு கொடுக்கிறேன். இந்த வேளையில் அந்நிய அந்நிய பாஷையின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் அந்நிய பாஷைகளை பேசுக. வேடிக்கை பார்க்க இப்ப நேரம் இல்லை. அபிஷேகத்தை பெற்ற உங்களுக்குள்ள இருக்கிற நதி தான் இப்ப பக்கத்துல இருக்கிறவர்களை விடுதலை ஆக்க போகுது. ஆமென். உங்கள் மேல் கர்த்தர் வைத்திருக்கிற அபிஷேகம் தான் மற்றவர்களுக்குள்ள கிரியை செய்ய போகுது. அப்ப அபிஷேகம் பெற்ற நீங்கள் அசதியா இருந்தால், நீங்கள் அசதியா இருந்தால் இன்றைக்கு விசுவாசத்தோடு வந்திருக்கிற அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கிரியை நடப்பிக்காமல் போய்விடும். நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, இன்றைக்கு எங்கள் ஆலயத்தை நம்பி வந்திருக்கிற உம்முடைய ஜனம், உம்முடைய ஜனத்துக்கு ஒரு விடுதலை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.